இன்றைக்கி நம்ம வந்து Baga beach, Calangute, Arjunal beach, return வரும்போது விஷால் மார்க்கெட்டு எல்லாமே பார்த்துட்டு வர போகிறோங்க. பாகா பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். வேறு லெவலில் இருக்கு, நடந்து போயிட்டுருக்கோம். முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் நைட் டைமில் வந்து புக் பண்ணிட்டீங்கன்னா வந்து பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி மற்ற எல்லா விஷயத்துக்கும் வேறு லெவலில் இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வீடியோவில் நம்ம parachute, jet ski ride, boating எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்? இன்றைக்கி நம்ம பீச் தாங்க போயிட்டுருக்கோம். இப்போ காரில் போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து Baga beach, Calangute, Arjunal beach, return வரும்போது விஷால் மார்க்கெட்டு எல்லாமே பார்த்துட்டு வர போகிறோங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். நானும் உங்கள் சிவா. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே பாகா பீச்சுக்கு போய் வேறு லெவல் பண்ண போகிறோங்க. பாகா பீச் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். நேற்று கொல்வா பீச்சுக்கு போனால் வேறு லெவலில் இருந்தது. கொல்வா பீச்சில் ஜெட்ஸ்கி ரைடு, பேராசூட்டில் நம்ம பறந்தது, அடுத்து அந்த மோட்டர் பைக் மாதிரி போனது எல்லாமே நல்லா இருந்தது. இன்றைக்கி நம்ம பாகா பீச்சுக்கு போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். சில பேர் பாகா பீச்னா ரொம்ப டெரராக இருக்குன்னுலாம் சொன்னாங்க. ஆனால் அப்படிலாம் இருக்காதாம்மா. சரி நம்ம வாங்க போய் பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது.
கோவானாலே ஃபேமஸ்ஸு பீச் எப்படியோ அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிரிட்ஜும் ரொம்ப ஃபேமஸுங்க. 10 கிலோமீட்டருக்கு சிங்கிள் பிரிட்ஜாகவே நம்ம பார்க்க முடியுங்க. ஆனால் இதோட உண்மையான விஷயம்னா இதில் 2 பிரிட்ஜ் இருக்குதுங்க. சுராய் பிரிட்ஜு, அடல் சேத்து பிரிட்ஜு அப்படின்னு 2 பிரிட்ஜ் இருக்குதுங்க. பார்க்குறக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த பிரிட்ஜு. 10 கிலோமீட்டருக்கு ஒரு பிரிட்ஜு அப்படின்னா அது எவ்வளோ ஃபேமஸாக இருக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் அப்படிங்கும்போது சின்ன சின்ன ஊர்களும் சின்ன சின்ன ஆறுகளும் நீங்கள் கீழே பார்க்க முடியும். அது ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பாலத்துக்குள்ளே நீங்கள் உள்ள அந்த பிரிட்ஜுக்குள்ளே போகும்போது உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் க்ரியேட் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த பிரிட்ஜில் ஹைலைட்டே இந்த ஹைட்டாக பில்லர் நிறுத்தி அதுக்குள்ளே நம்ம போகிறதாங்க. அப்படி போகும்போது நம்மளுக்கு சைட்லலாம் கலர் லைட் எரியும். நைட் டைமில் வந்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நைட் டைமில் வந்து பாருங்கள். இது வந்து கோவாவில் மடகான் அப்படிங்கிற பிளேஸ்லேருந்து கல்லங்கோடு பாகா பீச் போகிறோம்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த வழியில தாங்க இருக்குது. நம்ம போகும்போது தான் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக கோவா வந்தீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணிடாதீங்க. சவுத் கோவாவில் இதை நீங்கள் கடந்து போகிறீங்க அப்படின்னா அடுத்ததாக உங்களால் ஃபுட்பால் ஸ்டேடியத்தை பார்க்க முடியுங்க. கோவாவில் ஃபுட்பால் ஸ்டேடியத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
நம்ம எங்கே இருக்கோம்னா கோவாவில் ஒரு வாக் போட்டுட்ருக்கோம். அது எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வண்டியை ஸ்டாப் பண்ணிவிட்டு பாகா பீச்சுக்கு போகிறதுக்காக நம்ம நடந்து போயிட்டுருக்குறோம். பின்னாடி நம்ம ஃபேமிலிஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. எங்கள் சைட்லாம் பாருங்கள், நம்ம வரும்போது கடையிலெல்லாம் காமிக்கலாம். பாகா பீச்சுக்கு போயிட்டுருக்கோம். வேறு லெவலில் இருந்து நடந்து போயிட்டுருக்கோம். முன்னாடி காமிக்கிறேன் பாருங்கள். Baga beach, going to Baga beach. முன்னாடி பாருங்கள், ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. அங்கே வண்டியை ஆல்ட்டு பண்ணிவிட்டு நம்ம நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். சரி வாங்க, நம்ம பீச்சுக்கு போயிட்டு எப்படி இருக்குங்கிறத காமிக்கிறேன். கோவா பாகா பீச் வந்தாச்சுங்க. வேறு லெவலுங்க சொல்ல போனால். இங்கிருந்து பார்க்குறக்கே வேறு லெவலில் இருக்குது. இது வந்து 50 ருபீஸ்ங்க. அண்ணாச்சியும் 50, தர்பூசணியும் 50. நம்ம சாப்பிட்றக்காக வாங்கியாச்சு. அப்படியே பீச்சு பாருங்க, வேறு லெவலுங்க சொல்ல போனால். சூப்பராக இருக்குதுங்க பாருங்க. இங்கேயுமே போட்டிங்கு அந்த மாதிரி அங்கே பண்ண எல்லாமே இங்கே ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இங்கேயே இருக்குது பாருங்க. மத்தியானத்துலேயே எவ்வளோ கூட்டம்னு பாருங்க. இதே ஈவினிங் டைம் வந்தோம்னா சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அதான் போட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. போட் உங்களுக்கு போகிறதுன்னு நினைக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். நேற்று நம்ம போட்டிங் போனோம். அதை வீடியோவில் முன்னாடி வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அலைகளோட பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். வேறு லெவலாக இருக்கா பாருங்கள். போட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாருங்கள்.
நேற்று போயிருந்த கொல்வா பீச்சில் boating, parachute, jet ski ride இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அதை நீங்கள் முன்னாடி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இந்த பீச்சில் என்ன ஃபேமஸ்ஸு அப்படின்னா பம்பர் ரைடும் பனானா ரைடும் ரொம்ப ஃபேமஸுங்க. பம்பர் ரைடுக்கு 350லேருந்து 400 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிற ரைடு தான் பம்பர் ரைடு. அதாவது ஒரு பலூன் மாதிரி ஷேப்பில் 2 பேர் உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப த்ரில்லிங்காக போட்டிங்கில் அட்டாச் பண்ணிவிட்டு இழுத்துட்டு போயிட்டு வளைஞ்சு நெளிஞ்சு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நானே ஏன்டா ட்ரை பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு ஜாக்கெட் கொடுத்துருவாங்க. அடுத்த போகிற ரைடு பார்த்திங்கன்னா பனானா ரைடு. அதாவது பனானா மாதிரி ஷேப்பில் பலூன் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு 6 பேர் 5 பேர் உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஹெல்ப்புக்கு 2% வந்துடுவாங்க. ஏன்னா இது த்ரில்லிங்லேயும் வேறு லெவல் த்ரில்லிங்கு. நம்மளை நடுக்கடல் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கேயே அலை இல்லாத இடத்துல நம்மளை ஒரு நிமிஷம் விட்டுட்டு வந்துடுவாங்க. அப்படிங்கும்போது நம்மளுக்கு நீச்சல் தெரில அப்படின்னாலும் ஜாக்கெட் இருக்குது, இருந்தாலும் ஹெல்ப்புக்கு பர்சன் கூட வந்துடுவாங்க. அங்கேயே விட்டுட்டு ஒரு நிமிஷம் கழித்து வந்து நம்மளை கூட்டிகிட்டு வருவாங்க. இந்த ஆக்டிவிட்டீஸ் நல்லாயிருக்கும், நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி இங்கேயும் boating, jet ski ride, parachute ஃபேமஸாக இருந்ததுங்க. பேராசூட் வந்து நடுக்கடலேருந்து பறக்க விட்டாங்க. அது ரொம்பவுமே பார்க்குறக்கு அழகாக இருந்தது. அடுத்ததாக அப்படியே பார்த்தீங்கன்னா சைடில் இருக்கக்கூடிய கூரைகள் அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
பம்பர் ரைடு, பனானா ரைடில் ஒரு பக்கம் ஜாலியாக போய்கிட்டு இருக்க, இங்கே என்னென்னு கதையை கேளுங்க. போட்டை ஓட்டிகிட்டு கொண்டு வந்து ஓரமாக நிறுத்தியிருக்காங்க. மணலில் உட்காந்துக்குச்சுங்க. அப்புறம் என்ன, வந்த டூரிஸ்ட்டே கூப்பிட்டு இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தனுக்கு தான் இந்த நிலமைன்னு சைடில் பார்த்தா பக்கத்தில் இருக்கக்கூடிய ப்ளூ போட்டுக்கும் இதே நிலமை தாங்க. அந்த போட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. வெளியில் பார்க்குறக்கு போட் ஓட்டுறாங்க, காசு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத விட இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இது வந்து டிக்கெட்லாம் வாங்கிட்டாங்க. அப்போ அவங்கள கூட்டிகிட்டு போகலை முடியல அப்படின்னா அவங்க ரிட்டர்ன் தானே அந்த காசை தரணும். எவ்வளோ நேரம் இப்போ நம்ம போட்டில் ஏறி உட்காந்துருப்போம், அரை மணி நேரம் ஆகுதுன்னா நம்ம உட்காந்துருப்போமா அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயங்க இந்த இடத்துல. அடுத்து நீங்கள் இப்போ சைடில் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் ரெஸ்டாரண்ட்டு அந்த மாதிரி பிளேசஸ்ங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இங்கெல்லாம் நீங்கள் போய் சும்மா உட்கார கூட முடியாது, ஏன்னா ஏதோ ஒன்று வந்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. அடுத்தது நீங்கள் இங்கே பர்த்டே பார்ட்டிலாம் கொண்டாடுற மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா இங்கே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. வேறு லெவலில் ஜாலியாக கொண்டாடலாங்க ஃப்ரெண்ட்ஸோட. சுற்றி பாருங்கள், கோவாவே வேறு லெவலுங்க. அப்படியே பார்த்துட்டே இருந்தேங்க. அடுத்து நம்ம கடைக்கு போயிட்டோம். கடைக்கு போயிட்டு அங்கே என்னென்ன ரேட்டு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். நீங்கள் அதை கடைசி வரைக்கும் இருந்து பாருங்கள்.
இப்போ முந்திரி ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 700, 800, 900 மூணு ரேட்டு வெரைட்டியில் இருக்குது. இப்போ நம்ம 700ல் 2.5 கிலோ வாங்கியிருக்கிறோம். இதான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் அதிகமாக பல்காக வாங்குறீங்கன்னா இங்கே பாருங்கள், கோவாலெலாம் ஃபுல்லாக மூட்டையாகவே இருக்குது. நீங்கள் எப்படி வேணுமோ அப்படி எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கோவாவில் ஃபேமஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே சாக்லேட் மட்டும்தான் ரொம்ப ஃபேமஸ். இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாக்லேட் மட்டும் தான் இருக்குது. நான் வாங்க ஒவ்வொரு வெரைட்டியாக உங்களுக்கு சாக்லேட்டை காமிக்கிறேன். ஒவ்வொரு வெரைட்டியும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. சாக்லேட் வெரைட்டிஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா வேறு லெவலில் இருக்கா. நம்ம ஏரியாவில இந்த மாதிரி இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த பாருங்கள், நம்ம ஏரியாவில் இருக்க கடலைப்பருப்புலாம் இங்கே எப்படி பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். கோவாவில் சும்மா அல்ட்ரா லெவலில் இருக்காங்க. சாக்லேட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நட்ஸ் ஐட்டம் பாக்கெட்டில் பாருங்கள். இதான் யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறனால கூட சாக்லேட் ஐட்டம்ஸை எப்படி கிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கிஃப்ட் பேக்கெட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுல்லாக கோவா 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 சாக்லேட் மட்டும்தான்.